தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறது என் அளவில் எல்லோருக்குமான ஒரு பண்டிகை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த ஒரு பண்டிகையாக நான் வந்து கருதுவதே இல்லை. இருள் நீக்கி எல்லோர் வாழ்விலும் ஒளி சேர்க்கக்கூடிய தீபங்களின் திருநாள் தான் தீபாவளி. முதியவர்கள் இறந்துருக்கலாம், இல்லை யாராவது இழப்பு நடந்திருக்கலாம். அந்த மாதிரி நாட்களில் வந்து குடும்பங்களில் வந்து தீபாவளி கொண்டாட மாட்டாங்க. பட் ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நிற்கிறது தாயார்னு தெரியாமல் அவங்கள போரிட்டுறான். போரிட்டு பூமாதேவிட்ட வந்து தோத்து போயிடுறாரு. இந்த விஷயத்தை வந்து புராணங்கள் வந்து ஒரு கிருஷ்ணலீலை அப்படின்னு தான் சொல்லுது. ராமன் வந்து வனவாசம் முடித்து ராவணனை அழித்து அயோத்திக்கே திரும்பின அந்த ஒரு நாளை வந்து தீபாவளியாக கொண்டாடுறதாகவும் புராணங்கள் சொல்லுது. ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து ஒரு முத்தாக உங்களுக்கு தரட்டும். வெற்றி எல்லோருக்கும் உண்டு. செல்வ வளம் சேரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த தீபாவளி நாள் உங்கள் எல்லாருக்கும் அமையட்டுமாக. வணக்கம் எல்லோருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறது என் அளவில் எல்லோருக்குமான ஒரு பண்டிகை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த ஒரு பண்டிகையாக நான் வந்து கருதுவதே இல்லை. இருள் நீக்கி எல்லோர் வாழ்விலும் ஒளி சேர்க்கக்கூடிய தீபங்களின் திருநாள் தான் தீபாவளி. அப்போது நம்ம எல்லார் வாழ்க்கையிலுமே வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலுமே ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இயந்திரமயமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் தீபாவளி எல்லா கவலையிலையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த நாள் நாம் எல்லோரும் சந்தோஷமாவது காட்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நம்ம எல்லோர் வீடுகளிலுமே இருக்கும். புத்தாடை வாங்குறது, பட்டாசு வாங்குறது, அவரவருடைய பொருளாதார சூழலுக்கு ஏற்ப கண்டிப்பாக நிச்சயமாக அவங்க தங்களை வந்து நாங்கள் மகிழ்ச்சியாக தான் இருக்கோம், நாங்கள் மகிழ்ச்சியாக தான் இருக்க போகிறோம், இந்த நாள்லேருந்து மகிழ்ச்சி வரப்போகுது அப்படின்னு நிச்சயமாக நம்ம எல்லாருமே வந்து எல்லோரும் முன்னாடி மகிழ்ச்சியை காட்டிக்கக்கூடிய ஒரு நாளாவது இந்த தீபாவளி இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வெவ்வேறு காரணங்கள் சொல்லி உங்களை நீங்களே இந்த தீபாவளி நாள்லேருந்து விலக்கிக்காம ஊரோடு ஒன்று சேர்ந்து நீங்களும் இந்த தீபாவளி பண்டிகை எல்லோரும் கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் ஒரு சாஸ்திரமாக இருக்குது. ஏன்னா இப்போது நாம் வந்து தர்க்கம் பேசலாம், தீபாவளிலாம் நமக்கு தேவையில்லைங்க, நமக்கு எல்லா நாளுமே தீபாவளி தான் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம்தான். இந்த இடத்துல வந்து உங்களுடைய கல்வியவோ அறிவையோ உங்களுடைய அதிபுத்திசாலித்தனத்தையோ நீங்கள் வந்து உட்படுத்தாமல் தீபாவளி அன்னைக்கு எல்லாரும் தீபாவளி கொண்டாடணும், அவ்வளோதான். அஃப்கோர்ஸ் ஒரு சில வீடுகளில் வந்து முதியவர்கள் இறந்துருக்கலாம், இல்லை யாராவது இழப்பு நடந்திருக்கலாம். அந்த மாதிரி நாட்களில் வந்து குடும்பங்களில் வந்து தீபாவளி கொண்டாட மாட்டாங்க. பட் ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இது பெரும்பாலும் நம்ம பேசப்படுறதே இல்லை. தீபாவளி அன்னைக்கு தீபாவளி வாழ்த்துக்கள்னு முடிச்சிடுறோம். உங்கள் உறவினர்கள்லையோ இல்லை உங்கள் அண்டை வீட்டார்கள், உங்கள் பக்கத்து வீட்டார்கள் யாராவது இந்த வருஷம் தீபாவளி கொண்டாட முடியாத ஒரு சூழலில் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் முதல் கவனம் அவங்களுக்கு தான் நீங்கள் செலுத்தணும். அஃப்கோர்ஸ் நம்மளோட தமிழர் பண்பாடுல இது இருக்குது, இருந்தாலும் பெருசாக நம்ம இதை பற்றி வெளியில் பேசுறது இல்லை. இன்றைக்கி நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட் லைஃப்பில் பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் நம்ம வாழ்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருந்து தான் இவங்களுக்கு இந்த வருஷம் தீபாவளி இல்லை அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு போய் நீங்கள் உங்கள் வீட்டு பலகாரங்களை கொடுத்து பட்டாசை கொடுத்து கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், பார்த்துக்கலாம், நீங்கள் இழந்தவர்களுடைய ஆசீர்வாதமும் அவங்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க வரும், கவலையாக இருக்காதீங்க, வாங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய அந்த கொண்டாட்டத்தில் அவங்களையும் இணைச்சிக்கிட்டு அவங்களும் அப்படியே அந்த சோகத்தோடே இல்லாமல் அவங்க சந்தோஷமாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நாம மட்டும் சந்தோஷமாக இருக்கிறது சந்தோஷம் இல்லை. நாம் சந்தோஷமாக இருக்கும்போது நமக்கு தெரிந்தவர்களும் நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களோ அதை அனுபவிக்க முடியாத சூழல் இருக்கும்போது அவர்களையும் அந்த சந்தோஷத்தில் இணைச்சிக்கிறது தான் உண்மையான சந்தோஷமாக நான் பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அதில் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கும் போது உங்களும் நீங்களும் மகிழ்ந்து அவர்களும் மகிழ்வார்கள். அதே போல் இது மதம் சார்ந்து இனம் சார்ந்து இந்த ஒரு விழாவை நான் பார்க்கல. எல்லோரும் கொண்டாடணும், எல்லாரும் பட்டாசு வெடிங்க, எல்லாரும் வந்து புத்தாடை உடுத்தலாம், எல்லாரும் இனிப்பு சாப்பிடுங்க. இதுக்கு நிறைய புராண காரணங்கள் இருக்குது, நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மகாவிஷ்ணு வந்து பூமியை துளைத்து அசுரர்களை வந்து வதம் செய்ய போகும்போது அந்த ஸ்பரிசத்தில் வந்து மகாவிஷ்ணுவுக்கும் பூமாதேவிக்கும் ஜனித்தவர் தான் வந்து நரகாசுரன். இப்போ நரன் அப்படின்னா மனிதன், மனித குலமாகவே இருந்தாலும் அசுர குணத்தோடு இருந்தனால நரகாசுரனா வந்து அவர் பெயர் வருகிறார். இப்போ அவர் ஒரு ஒரு வரம் வாங்கி வருகிறார். அதாவது தன்னுடைய தாயான பூமாதேவியால் மட்டும்தான் தன்னை அழிக்க முடியும், வீழ்த்த முடியும் அப்படிங்கிற வரம் வாங்கி வருகிறார். அப்போது அவர் வந்து ஒரு அசுர பலத்தோட மக்களை வந்து மக்களையும் தேவர்களையும் வந்து அவர் துன்புறுத்துறதாகவும், இப்போ மகாவிஷ்ணு வந்து அவதாரம் எடுத்து வந்து இவரோட போர் செய்கிறார் நரகாசுரனோட. அப்போது அவன் தன் தாயால் மட்டும்தான் அவன் வந்து அழிக்க முடியுங்கிற வரம் வாங்கி வந்திருக்கான் அப்படின்னோடனே அவருடைய அம்பு பட்டு பூமாதேவி மீது அப்படியே விழுந்துடுறார். அப்போ இதில் கோவப்பட்ட சத்தியபாமா பூமாதேவி என்ன பண்ணுது, எழுந்து நின்று நரகாசுரனோட வந்து போர் செய்கிறாங்க. நிற்கிறது தாயார்னு தெரியாமல் அவங்கள போரிட்டுறான். போரிட்டு பூமாதேவிட்ட வந்து தோத்து போயிடுறாரு. இந்த விஷயத்தை வந்து புராணங்கள் வந்து ஒரு கிருஷ்ணலீலை அப்படின்னு தான் சொல்லுது. விழுந்து மடியும் போது அவன் சொல்கிறான், என்கிட்ட இருந்து விடுதலை அடைந்த இந்த மக்களும் தேவர்களும் இந்த நாளை வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடணும். என்னுடைய மரணத்தை வந்து யாரும் எப்போதும் எந்த காலகட்டத்திலும் மறந்துடக்கூடாது. மரணமே ஒரு நிகழ்வாக இருக்கணும். அந்த நிகழ்வை வந்து எல்லாரும் கொண்டாடும்படியாக நீங்கள் ஒரு வரம் தரணும் அப்படின்னு சொல்லவும், அப்புறம் அந்த சத்தியபாமாவும் அந்த பூமாதேவியும் அந்த மகாவிஷ்ணுவும் அவருக்கு அந்த வரத்தை கொடுத்ததாகவும், அன்றிலிருந்து உலக மக்கள் வந்து தீபாவளியை கொண்டாடுறதாகவும் ஒரு புராணம் சொல்லுது. இன்னொரு புறம், ராமன் வந்து வனவாசம் முடித்து ராவணனை அழித்து அயோத்திக்கே திரும்பின அந்த ஒரு நாளை வந்து தீபாவளியாக கொண்டாடுறதாகவும் புராணங்கள் சொல்லுது. இது ஒரு புறம் இருக்க, அதாவது இருள் நீங்கி ஒளி சேரக்கூடிய ஒரு தீப ஒளி திருநாளாக நம்ம இதை கொண்டாடிட்டு இருக்கோம். அப்போது நாம் எல்லாருக்கும் என்ன கஷ்டங்கள், என்ன துக்கங்கள், என்ன துயரங்கள் நம்ம இந்த ஒரு வருட காலத்தில் போன தீபாவளியிலேருந்து இந்த தீபாவளிகளை நம்ம எத்தனை விஷயங்களை வந்து போராடி எத்தனையோ விஷயங்கள் நம்ம வந்து கஷ்டங்கள் அனுபவிச்சிருந்தாலும் அடுத்த தீபாவளிக்குள்ளே இந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி நாம் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறோம் அப்படிங்கிறத இந்த நாள்லேருந்து நம்ம வந்து ஒரு சந்தோஷமாக தொடங்குறதுக்கு தான் இந்த தீபாவளி திருநாள். ஒவ்வொரு பண்டிகையுமே நம்மை புதுப்பிச்சுக்கிறதுக்கும் நம்மளுடைய உள்ள அழுக்குகளை, நம் உள்ளத்து அழுக்குகளை வந்து பிணக்குகளை வந்து கசடுகளை வந்து நம்மை நாமே அதை வெளியேற்றி நம்மை பரிசுத்தமாக்கக்கூடிய, நம்மை சுத்தமாக்கக்கூடிய, நம்மளை வந்து ரெஃப்ரெஷ் ஆக்கக்கூடிய ஒரு நாளாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த தீபாவளி பண்டிகை அன்னைக்கு நம்ம இன்னும் நல்ல மனிதனா, இன்னும் ஒரு சிறந்த பண்புள்ளவனா, மற்றவர்களுக்கு ஒரு உபயோகரமான ஒரு மனிதனா, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவனா, யாரையும் காயப்படுத்தாதவனா, யாருடைய பணத்தையோ சொத்தையோ அபகரிக்காதவனா, ஒரு சிறந்த மனிதனா, உழைப்பாளியா, ஒரு உன்னதமானவனா நம்ம வாழ்ந்துட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தை விதைக்கக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த தீபாவளி இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதில் நிறைய இருக்குது. எப்படி கொண்டாடுறது, எண்ணெய் வச்சு குளிக்கணும், இத்தனை மணிக்கு கோயிலுக்கு போகணும், இதெல்லாமே இருக்குது. நிறையா நம்ம நம்ம வந்து நேற்று இன்றைக்கி நம்ம தீபாவளி கொண்டாடுறது, நம்ம காலங்காலமாக தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கோம். நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு த நம்ம தாத்தா பாட்டி, நம்ம அம்மா அப்பா நமக்கு எப்படி கொண்டாடணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை இல்லையா? எண்ணெய் வச்சு குளிக்கணும், அப்புறம் புத்தாடைகள் உடுத்தணும், கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், விளக்கேற்றணும், இனிப்பு பழ பலகாரம் எல்லாமே செய்யணும். கண்டிப்பாக செய்யாமல் இருக்கிறாதீங்க. நீங்கள் நிறைய செய்யணும், நிறைய செலவு பண்ணி தான் பண்ணணுன்றது இல்லை. சாஸ்திரமாவாச்சு நீங்கள் வந்து அந்த ஜோதியில் ஐக்கியமாயிடணும். ஓகே, எங்கள் வீட்லேயும் பலகாரம் பண்ணாங்க, இல்லை எங்கள் வீட்லேயும் பலகாரம் வாங்கி வந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம், ஸ்வீட்டு சா செஞ்சோம், கொடுத்தோம், புத்தாடைகள் உடுத்தணும், பட்டாசு வாங்கணும் அப்படின்ட்டு இதுக்காக ஒரு வருட காலம் வந்து பணம் சேமித்து சீட்டெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா ஏன் காரணம் அப்படின்னா, பண்டிகைகளில் நம்ம நம்ம ஈடுபடுத்திக்கணும். இதில் வந்து நீங்கள் தர்க்கம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. எல்லாரும் கொண்டாடும் போது நம்ம வீட்லேயும் ஒரு கொண்டாட்ட சத்தம் கேட்டுறணும். அதுதான் வந்து பண்போடு இருக்கும், மாண்போடு இருக்கும்ன்றதுக்கு ஒரு அடையாளம். டிவி பாருங்க, அன்னைக்கு ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, உறவினர்களை வீட்டுக்கு வரவழைங்க, இல்லை நீங்கள் உறவினர் வீட்டுக்கு போங்க, இல்லை அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி அது பேசுங்க. தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொல்லும் போது என்னதான் கசப்புகள் இருந்தாலும், உங்களுக்கும் உங்களுடைய உறவினருக்கும் ஒரு கசப்பு இருந்தால் கூட அன்றைய நாளில் நீங்கள் வந்து ஹாப்பியாக பேசும்போது ஒரு துரும்பளவாவது ஒரு கசப்பு வந்து விலகி, சரி நம்ம உறவுகளை புதுப்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நம்ம எல்லா நாளும் எல்லார்ட்டையும் பேச முடியாதுங்க. சத்தியமாக வந்து இன்னைக்கு நம்ம வந்து நண்பர்கள், உயிர் நண்பர்களாக இருந்திருப்பாங்க கல்லூரி படிக்கும்போது, பள்ளிக்கூடம் படிக்கும்போது. அவங்க எல்லாரையும் நம்ம தினசரி பேசவே முடியாது. நம்ம உறவினர் ரத்த பந்தங்களோட பெருசாக பேசுறது கிடையாது. ஸோ அதுக்கு அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம், எல்லாருக்கும் ஆயிரம் கசப்புகள் இருக்கலாம். ஆனா அந்த கசப்புகள்லாம் இல்லாம ஒரு காரணம் வேணும் ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு. அது மாற்றம் நம்மிடமிருந்து வர வேண்டும். நம்ம யாரோ ஒருத்தர் உறவினராக இருப்போம், அப்ப அவர் பண்ற அதே தவிர நாமளும் அவர் பண்ணிக்கிட்டு இருப்போம்ன்றது உணரணும். நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா உங்களை பத்தி ஆயிரம் குறைகள் சொல்லுவார், நீங்க அவரை பத்தி ஆயிரம் குறைகள் சொல்லலாம். பத்தி இந்த கசப்புகள்லாம் மறந்து ஹாப்பி தீபாவளி, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு பேசுறதுக்கு இந்த தீபாவளி வந்து ஒரு வாய்ப்பா இருக்கும். அப்ப ஃபோன் பண்ணுங்க, பேசுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. பிரிந்து சென்றவர்கள், விலகி சென்றவர்கள், கசப்போடு இருப்பவர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு தீபாவளி வாழ்த்து அனுப்புங்க. உங்களை எதிரியே ஒரு தீபாவளி வாழ்த்து சொன்னார்னா கூட, I repeat, உங்களுடைய பரம எதிரி கூட உங்களுக்கு ஒரு தீபாவளி வாழ்த்து சொல்றாரு, ஒரு மெசேஜ் அனுப்புறாருன்னா, ஒரு கர்டசியா, ஒரு மனிதாபிமானம், ஒரு மனித பண்பாக அவருக்கு திருப்பி வாழ்த்து சொல்லுங்க. இவன்லாம் எனக்கு சொல்றானா, இவன் யாரு தெரியுமா, நேற்று வரைக்கும் என்னை திட்டிட்டு இருந்தான் அப்படின்னா வேண்டாம். நீங்க ஒரு நல்ல ஒரு உறவினரா, நண்பரா, நீங்க நல்ல மனிதரா நீங்க செயல்படுங்க. அது எல்லாத்துக்கும் இந்த தீபாவளி நன்னாள் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கிறது. இந்த நன்னாளை பயன்படுத்தி நல்லா ஹாப்பியாக இருங்க, அன்பை விதையுங்கள், அன்பை பரிமாறுங்கள், அன்போடு இருங்கள், அன்பை மட்டுமே போதியுங்கள். எல்லோருக்கும் இந்த தீபாவளி ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றத்தை விதைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கட்டும். உங்கள் மனசில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நல்ல எண்ணங்களையும் முன்னேற்றத்தை நோக்கி பயணப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஒரு அமைப்பையும் இந்த தீபாவளி நன்னாள் உங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து ஒரு முத்தாக உங்களுக்கு தரட்டும். வெற்றி எல்லோருக்கும் உண்டு. செல்வ வளம் சேரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த தீபாவளி நாள் உங்கள் எல்லாருக்கும் அமையட்டுமாக. நன்றி.